முதலாம் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயம். 11ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பேரரசர் ராஜேந்திர சோழன் தென்னிந்தியா முழுவதும் வெற்றி பெற்றதுடன் தென்கிழக்கு ஆசியாவின் கடற்படையை நிறுவி வெற்றி கண்டவர். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய நகரை உருவாக்க திட்டமிட்டார். அதற்காக கங்கையாற்றின் புனித நீரை கொண்டுவர அவருடைய இராணுவம் புறப்பட்டது. செல்லும் வழியெல்லாம் பல அரசுகளை வீழ்த்தி வெற்றி பெற்றது. பின்னர் புனித நீரை திரும்ப கொண்டு வந்து புதிய நகரம் நிறுவப்பட்டது. ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழா தஞ்சையில் நடைபெற்றது. ஆடி திருவாதிரை விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த பிரதமர் மோடி அவர்கள் ராஜேந்திர சோழனின் நினைவு நாணயம் ஒன்றையும் வெளியிட்டார். இந்த நாணயம் 1000 ரூபாய் மதிப்பை கொண்டது. அதன் முன்புறம் இந்தியாவின் இறையாண்மையை அடையாளப்படுத்தும் வகையில் தமிழில் வாய்மையே வெல்லும் என பொருள்படும் வகையிலான சத்தியமேவ ஜெயதே என பொறிக்கப்பட்டுள்ளது. அதன் மேல் அசோக சின்னம் உள்ளது. இடதுபுறத்தில் தேவநாகரியில் பாரத் என்றும் வலதுபுறத்தில் ஆங்கிலத்தில் இந்தியா என்றும் பதிக்கப்பட்டுள்ளது. அசோகா தூணுக்கு கீழே ரூபாய்க்கான அடையாளமும் 1000 என்ற எண்ணும் பொறிக்கப்பட்டுள்ளன. நாணயத்தின் பின்புறம் பேரரசர் முதலாம் ராஜேந்திர சோழனின் கடற்படையை காட்சிப்படுத்தும் வகையில் நாணயத்தின் மையத்தில் உருவம் பதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பேரரசர் முதலாம் ராஜேந்திர சோழனின் 1000 ஆண்டுகள் கடற்படை பயணம் என்று ஆங்கிலம் மற்றும் தேவநாகரியில் வரிவடிவில் பொறிக்கப்பட்டுள்ளது. வட்ட வடிவில் 44 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட இந்த நாணயம் 99.9% தூய வெள்ளியால் உருவானது. 40 கிராம் எடையும் கொண்டது.